உறவுகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். உலகில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஹுத்துபா பிரசங்களில் ஆக சிறிய ஹுத்துபா பிரசங்கம் கஸ்ஸாவிலே நடைபெற்றிருக்கிறது. அந்த ஹுத்துபா பிரசங்கத்தை இப்பொழுது நாங்கள் கேட்டுவிட்டு வருவோம்.
عباد الله، إنني لا أستطيع التحدث بسبب الجوع، وأنتم لا تستطيعون سماعي بسبب الجوع، فأقم الصلاة.
உறவுகளே, இந்த ஹத்தீப் அவர்கள் தனது ஹுத்துபா பிரசங்கத்தில் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஏ இபாதல்லாஹ், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னனி லா அஸ்ததி உத்தஹத்துஸ் பிசபபில் ஜூ, எனக்கு பேச முடியாது. காரணம் என்ன தெரியுமா? பசி, பசியின் காரணமாக என்னால் பேச முடியாது. அதே போலதான் வ அன்தும் லா தஸ்ததிஊன சிமாஇ, நான் சொல்வதை உங்களால் கேட்க முடியாது. காரணம் என்ன? பிசபபில் ஜூ, பசியின் காரணமாக. எனவே ஃபஅகிமிஸ் ஸலா, எழுங்கள், தொழுகைக்காக எழுந்து நில்லுங்கள். இர்ஹமுனா வ இர்ஹமுகுமுல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் ரஹ்மத் செய்வானாக என்று அந்த ஹுதுபா பிரசங்கத்தை ஹத்தீப் அவர்கள் முடித்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய கஷ்டப்படுகிறார்கள், எவ்வளவு பெரிய துன்பப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களால் என்ன செய்ய முடியுமோ எங்களுடைய பங்களிப்புகளை நாங்கள் செய்வோம், துஆ செய்வோம், அவர்களுக்காக பிரார்த்திப்போம். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற அருட்கொடைகளுக்காக அதிகம் அதிகம் நாங்கள் நன்றி செலுத்துவோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
عباد الله، إنني لا أستطيع التحدث بسبب الجوع، وأنتم لا تستطيعون سماعي بسبب الجوع، فأقم الصلاة يرحمنا ويرحمكم.